ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். எப்படி இருக்கீங்க? சந்தோஷமா இருக்கீங்களா? உங்களுக்காக ஒவ்வொரு நாளும் நாங்கள் ஜெபிக்கிறவர்களா இருக்கிறோம். நீங்களே எங்களுக்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள். இந்த நாளிலும் பிறந்த நாளை, திருமண நாளை கொண்டாடுகிற பிள்ளைகளை இயேசுவின் நாமத்தினால் ஆசீர்வதிக்கிறேன். இந்த நாளிலும் கூட நம்ம அநேக காரியங்களை ஜெபத்துல வேண்டிக் கொண்டிருப்போம். ஆனா இன்னும் வரைக்கும் எனக்கு பதில் கிடைக்கலன்னு சொல்றீங்களா? இன்றைக்கு ஆண்டவர் அதுக்குரிய பதிலை கொடுக்கும்படியாய் கடந்து வந்திருக்கிறார். வாசிக்கிறேன் கேளுங்க. 2 நாளாகமம் 6ஆம் அதிகாரம் 33ஆம் வசனத்தின் கடைசி பகுதி. உம்மை நோக்கி வேண்டிக் கொள்வதின்படியே தேவரீர் செய்வீராக. உம்மை நோக்கி வேண்டிக் கொள்வதின்படியே தேவரீர் செய்வீராக. ஆம் பிரியமான சகோதரனே, சகோதரியே, நீ எதை நோக்கி பார்த்து வேண்டிக் கொண்டிருக்கிறாயோ, எந்த காரியத்திற்காய் நீ வேண்டிக் கொண்டிருக்கிறாயோ, அந்த காரியத்தை தேவன் அப்படியே உனக்கு வாய்க்க பண்ண போகிறார். அவர் என்ன கேட்டுக்கொண்டு இருக்கிறாயோ அதை செயல்படுத்துவதில் அவர் செயல்களில் மகத்துவம் உள்ளவராய் காணப்படுகிறபடியினாலே, என் நாமத்தினால் எதை கேட்டாலும் நான் உங்களுக்கு செய்வேன் என்று சொன்ன வாக்குத்தத்தத்தின்படி இன்றைக்கு நிறைவாய் உனக்கு கொடுத்து ஆசீர்வதிக்க போகிறார். இந்த நாளில நீங்க வேண்டிக் கொண்டது படியே தேவரீர் செய்வீராக அப்படின்னு சொல்லிட்டு அங்கு வாசிக்கிறதை கேட்டோம் இல்லையா? இன்னைக்கு எதெல்லாம் நீங்க வேண்டிக் கொள்றீங்களோ, எதெல்லாம் அப்பாட்ட கேட்கீங்களோ, அதை அப்பா என்ன செய்ய போறாராம்? கொடுக்க போறாராம். அந்த நம்முடைய அப்பா எதை கேட்டாலும் அதை கொடுக்க வல்லவராய் இருக்கிறார். இந்த நாட்களில உலக பிரகாரமான பெற்றோரே தங்களுடைய பிள்ளைங்க கேட்கும்போது வாங்கி கொடுக்குறாங்க. அதை விட மேலானவர், நம்மை உருவாக்கினவர், தாயின் கருவில் தெரிந்து கொண்டவர் இன்றைக்கு உன்னை பார்த்து சொல்றாரு, நீ வேண்டி கொண்டதின்படியே நான் உனக்கு செய்ய போறேம்மா, நீ வேண்டி கொண்டதின்படியே உனக்கு காரியத்தை நான் வாய்க்க பண்ண போறேன். ஏன் பயப்படுற? ஏன் மனசு உடைஞ்சு போயிருக்க? ஆண்டவரே, நான் பலவீன பாண்டமாயிட்டேன், என்னால எழும்பி நடக்கவே முடியல, நான் என்ன செய்ய போறேன்னு எனக்கு தெரியல, எனக்கு நல்ல சுகத்தை தாங்கன்னு சொல்லி நீ ஜெபித்துக்கிட்டு இருக்க இல்லையா? நீ என்னதை வேண்டிக் கொண்டாயோ அதை பெற்றுக்கொள்ள போகிறாய். என் தொழில ஒரு ஆசீர்வாதமே இல்லைன்னு சொல்லிட்டு நீ வேண்டிக் கொண்டு இருக்கிறாயா? உன் தொழில் இந்த நாளிலிருந்து ஆசீர்வதிக்கப்பட போகிறது. வேலை காரியத்திற்காக நீ ஜெபித்து கொண்டு இருக்கலாம். வீடு கட்டியிருக்க ஆண்டவரே, பாதியில அது நின்று போய் நிற்குது, அதுக்குரிய தேவைகள் சந்திக்கப்படலைன்னு சொல்லிட்டு ஜெபித்து கொண்டு இருக்கிறாயா? நீ வேண்டிக் கொண்டபடியே ஆண்டவர் காரியத்தை செய்து உன்னை கனப்படுத்தி உன்னை உயர்த்துவார். கண்களை மூடி ஜெபிப்போம். அன்புள்ள ஆண்டவரே, இந்த நாளுக்காக உமக்கு நன்றி செலுத்துறோம். உங்களுடைய பிள்ளைகள் எதையெல்லாம் கேட்குறாங்களோ அதை நீங்க கொடுக்க வல்லவர் ஆண்டவரே. வேண்டிக் கொண்டபடியெல்லாம் ஆண்டவரே, தேவரீர் செய்வீராக என்று சொல்லி ஆண்டவரே நாங்கள் நாளில் தியானித்தோம். ஆண்டவரே, உங்களுடைய பிள்ளைகள் ஜெபத்திற்கு நீர் பதிலை கொடுத்து அவருடைய காரியத்தை வாய்க்க பண்ணி அற்புதத்தை செய்து ஆச்சரியமான காரியங்களை உடைய வாழ்க்கையில செயல்படுத்தப்படுவதற்காய் நன்றி செலுத்துறோம். ஜெபத்திற்கு பதில் கொடுக்கிற நீர் ஒருவர் மாத்திரம் ஆண்டவரே. மாம்சமான யாவருடைய ஜெபத்தை கேட்பவர் நீர் ஒருவர் மாத்திரம் ஆண்டவரே. இந்த நாட்களை ஜெபத்திற்கு பதிலை கொடுத்து உங்களுடைய பிள்ளைகளை கனப்படுத்தி உயர்த்துங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென்.